பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எல்லார் மீதும் உண்டாவதாக. தொண்ணூற்றி மூணாவது நாள் இஸ்ரேல் என்ற வல்லரசு ஆம்புலன்ஸுகள் மீதும் அப்பாவிகள் மருத்துவத்தை பெறும் மருத்துவமனைகள் மீதும் குண்டுகளை போட்டு ஒரே நாளில் பன்னெண்டு படுகொலைகளை செய்திருக்கிறது. நூற்றி பதிமூன்று பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இரநூத்தி ஐம்பது பேர் அதில் காயம்பட்டிருக்கிறார்கள். இப்படி எத்தனை நாளைக்கு தான் அவர்களுடைய வான்வழி தாக்குதலை தாங்கிக் கொண்டிருப்பது என்ற அடிப்படையில் ஈரானுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் கவுன்சில் ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. இனி நமது போராளிகள் குழுக்கள் ஒரு நல்ல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை விரைவில் பெறுவார்கள். அந்த காசா பகுதிகளில் விழ இருக்கும் குண்டுகளை தடுக்கின்ற விதத்தில் அவை அமையும் என்று ஒரு நற்செய்தியை சொல்லியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், நெதன்யாகு இந்த யுத்தத்தை நாம் தொடர்ந்தே ஆக வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், யுத்தம் நின்று போனால் என்னுடைய பக பதவியும் போய்விடும், சிறைக்கும் போக வேண்டியது வரும். அது அப்படி சொல்லாமல் நமது லட்சியத்தை அடைய வேண்டும் என்று சொல்கிறார். காசாவுக்கு உள்ளால போயே கிழிக்க முடியாதவர், அங்கே ஹமாஸ் எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாதவர், எந்த ஒரு ஹாஸ்டேஜஸையும் மீட்க முடியாதவர், ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்குவோம் என்று சொன்னவர், எதையுமே செய்ய முடியாமல் இப்படி ஒரு கூப்பாடை போட்டிருக்கிறார். நேற்று வார் கேபினெட்டில் சண்டை. அவருடைய வார் மினிஸ்டர், அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் அவருக்கும் சண்டை. அவர் எழுந்து வெளியே போய்விட்டார். போய் வெளியிலே வந்து பத்திரிகையாளர் கேட்டதற்கு, இங்கே நடப்பது எதுவுமே எனக்கு பிடித்ததாக இல்லை, நாம் அப்பாவி மக்களை, இன்னசென்ட் பாய்ஸ், அதாவது எந்த பாவமும் அறியாதவர்களை காசாவிலே பலி கொடுத்து கொண்டிருந்தோம், இப்பொழுதுதான் எல்லோரையும் திரும்ப பெற்றிருக்கிறோம், இருந்தாலும் சிலர் அங்கே தேவையில்லாமல் செத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆக நேற்றும் பயங்கரமாக தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக கான்யூனிஸ் பகுதியில், கான்யூனிஸ் பகுதியின் இன்னொரு பகுதியாகிய அல் காத்திபா என்கிற இடம், அல் மஹாட்டன் என்ற ஏரியா, இங்கே பயங்கரமான தாக்குதலை அடைந்திருக்கிறார்கள். அதே போல் நார்தன் ரஃபா, ரஃபாவினுடைய வடக்கு பகுதியிலும் பெரிய அளவில் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஃபலூஜா இன் ஜபாலியா கேம்ப், அங்கேயும் அந்த படைகளை அந்த போராளிகள் குழு அடித்து விரட்டி இருக்கிறது. இதிலே ஒரு இராணுவ வாகனம், அதை கார் என்று சொல்லுகிறார்கள், அதில் வெடிபொருட்களை ஏற்றி கொண்டு வந்து கொண்டிருந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய வாகனம் அது. அது திடீரென்று உடைந்து வெடித்து அதிலிருந்த எல்லோரும் இறந்து போயிருக்கிறார்கள். அதே போல் அவர்கள் ஜபாலியாவிலும் நிறைய அடியை வாங்கியிருக்கிறார்கள். இப்படி மொத்தமாக நேற்று மட்டும் நம்ம எப்படி குறைச்சி கணக்கு போட்டாலும், அவர்கள் குறைவாக கணக்கு போட்டாலும் அவர்கள் ஒரு நூற்றம்பதிலிருந்து இரநூறு பேர் பிணமாக ஆகியிருக்கிறார்கள். இது தொண்ணூறு பர்சன்ட் படையையும் பின்னாடி வாபஸ் வாங்கிய பிறகு நடந்த சம்பவம். அப்படி பார்க்கும்போது அந்த இழப்புகள் மிகவும் மோசமாகவே இருக்கிறது. இந்த இழப்புகளை வெளியே சொல்லிவிடுகிறார்கள் என்று சொல்லி நேற்றும் ஒரு கூட்டம் பத்திரிகையாளர்களை குறிவைத்து கொலை செய்திருக்கிறது. ஏற்கனவே இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ், அதாவது உலக நீதிமன்றத்தில் இந்த சர்வதேச பத்தி செய்தியாளர்கள் அல் தஹுஹா என்பவருடைய மரணத்தை பற்றி ஒரு கம கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அவருடைய மகன் நேற்று ஹம்சா அல் தபா என்பவர் அங்கே டார்கெட் பண்ணி குறிவைத்து கொலை செய்யப்பட்டு இருக்கிறார். அவரோடு போன குரு குரு என்று சொல்லக்கூடிய குழுமம் கேமராமேன் மற்ற இவர்களும் சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு பேரை இவர்கள் குறிவைத்து இருக்கிறார்கள். அதில் ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள். ஆக பத்திரிகையாளர்களை கண்டால் பயம், குழந்தைகளை கண்டால் பயம், ஆம்புலன்ஸை கண்டால் பயம் என்று போகிறது. இந்த பயம் பீதி சாதாரணமாக இல்லை. நேற்று நான் என் பதிவில் சொன்னேன், நாலு கேப்டிவ்ஸை இவங்க ஃப்ரெண்டு இனம் தெரியாமல் கொன்று விட்டார்கள் என்று செய்தி, அதை நான் சொன்னேன். இப்போ அதில் அடிஷ்னலாக என்ன வந்திருக்குன்னா, அதிகபட்ச தகவலாக என்ன வந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த நாலு பேருமே கைகளை உயர்த்தி கொண்டு ஹீப்ரு மொழியில் எங்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள், நாங்கள் இஸ்ரவேலர்கள் என்று கத்தி இருக்கிறார்கள். அதன் பிறகும் சுட்டு இருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது? இன்னும் அவர்களுக்கு அந்த பீதி குறையவில்லை. அப்போ எல்லா பத்திரிகையும் அதான் எழுதுறான். எந்த ஹா கேப்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஏழில் ஹமாஸ் அழைத்து சென்றவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று போனார்களோ அவர்களில் இவர்கள் அவர்கள் கத்திய பிறகும் இதுவரைக்கும் ஒரு பத்து பேருக்கு முன்னாடி பத்து பேருக்கு குறையாமல் கொலை செய்து இருக்கிறார்கள். ஒரே பீதி பயம், எவனை கண்டாலும் சரி. ஒரு ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டால் இதுக்கு முன்னாடி ஏதாவது ஹமாஸ் சகோதரன் சரணடைய மாதிரி வெள்ளைக்கொடியை கொண்டு வந்து ஹீப்ரு மொழியில் கத்திக்கிட்டு உன்கிட்ட வந்து உன்னை அப்படியே அழித்திருக்கிறானா? இல்லையா? அப்படி ஒரு சம்பவம் கூட இல்லையா? அப்படி இருந்தும் அவர்கள் ஹீப்ரு மொழியிலே பேசிக்கொண்டு கையை உயர்த்தி கொண்டு வெள்ளை கொடியை துண்டை ஒரு க கொம்பில் கட்டிட்டு வரக்கூடியவனை ஏன் கொலை செய்யணும்? அப்போ ஒரே பீதி பயம், யாரை கண்டாலும் சுடுங்கிறது ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஹாஸ்டேஜஸ் விஷயத்தில் நேற்று ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது. அதில் நாலு ஹாஸ்டேஜஸ், நாலு அழைத்து செல்லப்பட்டவர்கள் பேசுகிறார்கள், இளம் வயதவர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், இவோ இஸ்ரேலிய மக்களே, எங்களை காப்பாற்ற வேண்டும் என்பது நெதன்யாகுவினுடைய எந்த திட்டத்திலும் இல்லை, அவர் வேண்டுமானால் எங்களை கொலை செய்வதற்கு தயாராக இருப்பார் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இப்போ இந்த அக்டோபர் ஏழில் நடந்த சம்பவத்தை பற்றி நேற்றும் ஒரு இராணுவ அதிகாரியின் மனைவி ஒரு பெரிய செய்தியை, பரபரப்பை இஸ்ரேலில் ஏற்படுத்தி இருக்கிறார். சேனல் தேர்ட்டீன் என்ற இஸ்ரேலிய செய்தி நிறுவனம் சொல்லுகிறது. இங்கு உள்ள செய்தி நிறுவனங்களில் எல்லாம் அந்த அம்மாவுடைய செய்தி தான் வந்தது. அக்டோபர் ஏழில் எங்களை கொலை செய்தது இஸ்ரேலிய இராணுவம் தான் என்று. இப்போ இஸ்ரேலிய இராணுவத்தில் ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் சில ஆர்டர்ஸை சில குடியிருப்புகளை புல்டோசர் வச்சு அடிப்பதற்கு, இராணுவ டாங்கிகளை வைத்து அடிப்பதற்கு பிறப்பித்தோம் என்று. அப்போ அந்த ஆர்டர் எங்கள் காப்பி எங்களுக்கு வேணும், அதில் யார் கையெழுத்து போட்டிருக்கான்னு பார்க்கணும்னு சொல்லி அந்த அம்மா ஒரு பரபரப்பை ஏற்படுத்துது. இதில் நியூயார்க் டைம்ஸ் ஒரு ஒரு பெரிய கட்டுரை, கண்ணீர் செரியும்படி எல்லாம் அழாத அந்த கட்டுரைக்கு என்ன தலைப்புனா, அழ அழ முடியாமல் அழுபவர்கள், வெளியே கேட்காத அழுகுரல்கள்னு போட்டு அந்த அக்டோபர் ஏழில் கற்பழித்தாங்களாம், குழந்தைகளுக்கு தலையை வெட்டினாங்களாம். யார்? போராளிகள். அப்போ அதை க ஹர்ஸுங்கிற பத்திரிகை இதை கேட்டிருக்கேன், எங்கே இருந்து இந்த சோர்ஸ் எடுத்தா நியூயார்க் டைம்ஸில் செய்தியை போட்டவர்கள்னு கேட்டதுக்கு இஸ்ரேலிய இராணுவம் தந்தது என்று சொன்னார்கள். இஸ்ரேலிய இராணுவத்திட்ட போய் இப்போ அந்த அக்டோபர் ஏழு அன்று இரவு நடந்த சம்பவங்களை விசாரணை பண்ணக்கூடிய குழுமம் ஒன்று இருக்குது. அந்த குழுமத்தில் போய் இந்த ஹர்ஸ் பத்திரிகையும் சேனல் தேர்ட்டினும் கேட்டிருக்கு, ஏதாவது எவிடன்ஸ் இருக்குதா அப்படின்னு. இதுவரைக்கும் நாங்கள் திரட்டிய எவிடன்ஸில் பெண் ஆதாரங்களில் பெண்களை கற்பழித்தார்கள் என்றோ அல்லது குழந்தைகளின் தலை விட்டார்கள் என்பது இதுவரைக்கும் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு ஆஃபீஸர் சொல்லியிருக்கான், நம்ம இராணுவம் கண்ணை பொத்தி கொண்டு சில வேலைகளை செய்திருக்கிறது, அது தவறானது, யாராக இருந்தாலும் தண்டிக்காமல் விட மாட்டோம்னு சொல்லியிருக்கார். அப்போ அந்த ஹாஸ்டேஜஸ் இஷ்யூவில் எவ்வளவு அழைத்து செல்லப்பட்ட ஒரு விஷயத்தில் இவன் ஒன்றுமே எடுக்காது மட்டுமில்லை, இவன் போய் எட்டு பேரை கொண்டுட்டு வந்துதான். அப்போ அந்த மக்களுக்கு எவ்வளோ விரக்தி இருக்கும். நேற்று டெல்லியிலையும் எல்லா இடங்கள்லையும் ஊர்வலம், அந்த ஊர்வலங்களுக்கு எந்த மரியாதையும் இல்லை. இந்த இரண்டு அரக்கர்கள், ஒன்று பைடன், இன்னொன்று நெதன்யாகு. சாட்டர்டே ஒவ்வொரு ச சனிக்கிழமையும் ஒவ்வொ என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், உலகத்தின் பல்வேறு தலைமையகங்களிலும் நேற்று அமெரிக்காவில் எல்லா ரோடையும் பிளாக் பண்ணுற அளவுக்கு ஊர்வலம் நடந்திருக்கு பாலஸ்தீன மக்களுக்கு. அதில் சிலர் அரபியிலே பாட்டை படித்திருக்கிறார்கள், பாலஸ்தீன் பாலஸ்தீன் ஃப்ரீ பாலஸ்தீன் என்று. அப்போ இப்படியெல்லாம் இவ்வளவு உலக அழுத்தம் வந்த பிறகும் இந்த ரெண்டு ஜென்மங்களும் ஒரு குழந்தைய கொலை செய்வதை கூட நிறுத்தலை. அப்போ எட்டு எட்டு கோடி எண்ணூறு கோடி மக்களும் திரண்ட பிறகும் ஒரு குழந்தையினுடைய உயிர் கூட காப்பாற்றப்பட. அதில் நேற்று இன்னும் அசிங்கம் என்னன்னா, ஒரு ஆஸ்பத்திரிக்கு உள்ளால வந்த ஆம்புலன்ஸுக்கு மேலே குண்டு போட்டிருக்கான்.
இங்கே இவங்க டேங்கை தான் அறுபது எழுபது டேங்கை நாங்கள் அழிச்சோம்னு சொல்கிறாங்க நேற்று. அல் குத்ஸு, அல் ஜிஹாது, அதை பாலஸ்தீன் ஜிஹாது குரூப் வந்து நிறைய அடிச்சு நிமித்துறாங்க. அதை பட்டியல் போட்டால் நீண்டுக்கிட்டே போகும். அப்போ நேற்று இவனை இழந்த டாங்கி இதுக்கெல்லாம் என்ன தெரியுமா பரிகாரம்? அங்கே ஆம்புலன்ஸுக்கு மேலே கொண்டு போடு, நீ ஒரு வெஹிக்கிள் அடித்தா நானும் ஒரு வெஹிக்கிள் அடி. இந்த மாதிரி ஆக கேவலமான ஒரு யுத்தத்தை இஸ்ரேல் நடத்தி கொண்டு இருக்கிறது. அடுத்தால ஈரான் இப்படி ஒரு நல்ல அறிவிப்பை செய்திருக்கா. கத்தர் வந்து சொல்லியிருக்கு, இந்த ஹாஸ்டேஜஸோடைய குடும்பங்கள்லாம் வந்து கத்தர் மன்னருக்கு காலில் விழுறாங்க, நீங்கள் எப்படியாவது நெகோசியேட் பண்ணி எங்கள் ஆட்களை வெளியில் கொண்டு வாங்கன்னு. அவர் அந்த அழுத்தங்களுக்கு உட்பட்டு அவர் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டேன். சாலே அல் அரூரியை இவங்க கொலை செய்ததுனால போராளிகள் குழுக்கள் இனி அவங்கள விடுறது, இவங்க கூட யுத்தத்தை நிறுத்துறதுங்கிற பேச்சு இல்லைன்ட்டாங்க. அதனால் நான் முழுசாக நம்பிக்கை இழந்துடல, அந்த மக்களை ஒரேடியாக விரக்தியடைய விடாமல் நம்பிக்கை இழந்துடல. ஆனால் அந்த ஒரு உடன்பாடுக்கு, போர் நிறுத்த உடன்பாடுக்குள்ள வழிவகைகள் மிகவும் குறுகியா போ குறுகி போய்விட்டன. அது விசாலமான ஒரு விசாரணைக்கு அல்லது ஒரு விளக்கத்திற்கு திறந்து இருக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஆறுதல் மொழியை கூட நெதன்யாகு அந்த மக்களுக்கு சொல்லலை. நாங்கள் யுத்தத்தை நடத்த மாட்டோம், போய் கிழிச்சிட்டு ஒன்றுமே பண்ண முடியலை. அப்போ அவங்க சொல்லக்கூடிய அளவில் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை கொண்டு வரலாம், அந்த ஃபேமிலியை பற்றி எவனும் கவலைப்படலை. ஆக சகோதரர்களே, இப்போ கத்தர் என்ன தன்னால் முடிந்த அந்த வேலையை செய்திருக்கு. இப்போ அமெரிக்கா தன்னுடைய பழைய வழிக்கு வந்துட்டு எப்படி உள்ள எங்கள் ஈராக்கில், சிரியாவில், முடிஞ்சால் துருக்கியினுடைய சில பகுதிகளில், ஈரானுக்கு உள்ளால டிஃபால்ட் வார்ஸ் நான் நேற்று சொன்னேன். அதாவது இஸ்ரேலிய படைகள் வெளியில் வந்த பிறகு அமெரிக்க படைகள் வெளியில் போகும்போது உள்ள சில குழுக்களை உருவாக்கி அவங்களுக்கு சில ஐடியாலஜி, ஒருத்தனுக்கு ஷியாவுக்கு எதிரான ஐடியாலஜி, ஒரு எனக்கு சுன்னிக்கு எதிரான ஐடியாலஜி, இப்படி சில குழுக்களை உருவாக்கி ஆயுதங்களை கொடுத்து இது பண்ணுவாங்க. அது இப்போ அந்த குருதுகள் கூட குருதுகளை கொஞ்சம் பேரை கையில் வச்சுருந்தாங்க. அதை பிகேகேன்னு இருந்தது. பின்னாடி பிகேகே இருக்கும்போது அது கம்யூனிஸ்ட் அமைப்பு. இப்போ ஒய்பிஜேன்னு யாரு கம்யூனிஸ்ட் அமைப்பாக ஆகிட்டான். ஏன்னா கம்யூனிஸ்டுகளில் பணம் கொடுக்கல, இவன் பணம் கொடுக்குறான். அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து இப்படி பல குழுக்களை உருவாக்கி உள்ளுக்குள்ளால சண்டை ஆரம்பிக்கலான்னு வந்திருக்காங்க. இப்போ அந்த எஸ்டிஎஃப்னு நான் முன்னாடி சொன்னேன், சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஃப்ரண்ட்டுன்னு சொல்லி ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு கையில் ஆயுதங்களை நேற்று அனுப்பியிருக்கான். இந்த குழுக்களுக்கு கையில் கிடைக்கிறதுக்கு ஆயுதங்களை அனுப்பியிருக்கான். ஆனால் ஈராக்கு தளராமல் அவனுடைய பேஸ் ஒன்றை கொ கொசார்க் பேஸ் என்று சொல்லக்கூடிய பேஸை என்ற தளத்தை அடித்திருக்கிறார்கள். அதே போல் அமெரிக்கன் ஃபோர்ஸஸ், அதாவது அமெரிக்க படைகள் வந்து குடியிருந்த ஹம்ஸ் அல் ஹம்சான் என்ற இடத்தையும் அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். அதில் பலர் இறந்தும் இருக்கிறார்கள். ஆக இந்த நிலையில் இங்கே இப்படி நடக்கு. ஹவுத்தீஸு கடலை செங்கடலை ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ ஈரானோட எக்ஸ்ட்ரா கப்பலை ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக புகழுகிறாங்க, அந்த கப்பலை அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோன்னு. அதனால் மொத்தத்தில் இதாகி போச்சு. சைனாவுடைய ஒரு பெரிய கம்பெனி கோஸ்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி இனிமேல் இஸ்ரேலோட எந்த பொருளாதார நடவடிக்கைகளையும் கப்பல் பரிவர்த்தனைகளையும் நாங்கள் வைத்து கொள்ள மாட்டோம்னு சொல்லியிருக்கு. சைனா இடையில இடையில ஒரு பூஸ்டர் டோர் டோஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு. அப்போ ஏ அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா கண்டு தான் இவங்களுக்கு பயம். ஹிஸ்புல்லா உள்ளே இறங்கி அடிக்கிறான், காசாவை மாதிரி அங்கேயும் குண்டு போடுறான். ஆனால் அவங்களோட தொடர் தாக்குதலில் நேற்று இஸ்ரேலிய இராணுவ இராணுவமே ஹம்ரான் என்ற இடத்தில் இருந்த இன்டெலிஜென்ஸ் சோர்ஸ், நான் ரெண்டு இடம் சொன்னேன், ஹெர்மான் அண்டு மர்மான் என்ற ரெண்டு இடங்களை சொன்னேன். அந்த ஒரு இடத்துல இருந்த அந்த ஏற்பாடு எவ்வளவு பெருசுங்கிறத இஸ்ரேலிய இராணுவ சோல்சஸ் வழியாக இஸ்ரேலிய ஊடகங்கள் எடுத்து போடுது. கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி ஸ்பை ஸ்பை அங்கேயே அயன்டோமு எல்லா குப்பையும் வச்சுருந்துருக்கான், எல்லாத்தையும் தெரித்து அடித்து போயிருக்காங்க. அதுக்கு அந்த பத்திரிகைகள் எழுதி, இனிமேல் இந்த அயன்டோமை நம்பி எந்த சைட்டையும் நீங்கள் பாதுகாக்க முடியாது, அதனால் நீங்கள் வேறு வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும்னு. இப்போ நீங்கள் வேற ஒரு அசஸ்மெண்ட்டில் பார்த்தா இவன் அயன்டோமுக்கு வேறு வழிகளை கண்டுபிடிக்கிறான், அவன் ஏர் டிஃபென்ஸை ஈரான் தருவோன்னு சொல்லுது. அப்போ யுத்தத்தை இப்போ நடத்த மாட்டாங்க, அழிவு இஸ்ரேலுக்கு தான். இந்த ஐடியா ஆஃப் இஸ்ரேல் இப்போ நல்லா அடி வாங்கி செட்டிலர்ஸ் வந்து அப்படி திணறி போய் நிற்கிறான். மூச்சு மூச்சு விட இடம் கிடைச்சா எங்கே வேணாலும் ஓடி போயிடுவாங்கிற அளவுக்கு அந்த செட்டிலர்ஸ் வந்து, அதாவது வந்தேரிகள் பயங்கரமாக பல இடங்களிலும் மாட்டி இருக்கிறார்கள். இப்போ இந்த உள்ளுக்குள்ளால உள்ள முனாஃபிக்குகளை இனங்கண்டு அழிக்க வேண்டும். அது ஈரான் வந்து அதுக்கு உள்ளால உள்ள இடங்களை கண்டுபிடிச்சிட்டு தான் அதில் இந்த இவன் இவனுடைய கையில் இருக்கக்கூடிய இடம் இங்கே எது நம்ம இஸ்ரேலுக்கு உள்ளால நாவல் ஓசங்கிற இடம், சூஃபா என்ற இடத்தெல்லாம் அடிச்சு நிமித்திட்டாங்க. இங்கே அறகுறையாக இருந்த முனாஃபிகளும் ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டாங்க. ஆக சகோதரர்களே, இது முனாஃபிக் வர்சஸ் முஸ்லீம்கள் என்று இந்த யுத்தம் இனிமேல் தொடரலாம். ஆனாலும் அது ரொம்ப நாள் நீடிக்காது. இஸ்ரேல் தோல்வியை ஒத்துக்கொண்டு வெளியேறியே ஆக வேண்டும். வெளியேறிட்டு இப்போ சுருங்கி கொள்ள வேண்டும். இரண்டு நாடுகள் அல்லது ஒரே பாலஸ்தீன், அதில் போராளி குழுக்களுடைய ஆட்சி என்று அது அமைய முடியும், அமையும். ஏனென்றால் ஹெஸ்புல்லாவும் தன்னுடைய தாக்குதல் நேற்று மட்டும் ஸ்பெஷல் குழுமம் குழுமமாக முப்பது ராக்கெட்டு, அறுபது ராக்கெட்டு, நாற்பது ராக்கெட்டுன்னு வந்து நிறைய குழுமம் குழுமமாக தாக்கியிருக்காங்க. இஸ்ரேலில் சைரனில் ஒரு பேரும் தூங்க முடியாது. சைரன் சத்தத்தில் சைலன் அலர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது சைரன் சத்தம் போட்டு மக்களை வந்து வந்தோடனே குப்புறப்படுத்துக்கணும். இதுக்கிடையில் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்கான், ஜெனின் பக்கமும் அதே போல் வெஸ்ட் ஜெருசலம் பக்கமும் போய் அங்கே இருந்த மக்கள்கிட்ட இருந்தெல்லாம் கொள்ளையடிச்சிருக்கான். காசா பகுதிக்குள்ளால இப்போ நார்தன் காசாவுக்கு போகிறாங்க இல்லையா, அங்கே சின்ன சின்ன செக் போஸ்ட்டில் செக் பண்ணுறோன்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு விட்றாங்க. இப்படி அவன் கொள்ளையடிச்சது இருபத்தஞ்சி மில்லியன் டாலருக்கு வரும் ஒன்றும் இல்லாத மக்கள்கிட்ட.
அதோட நிற்கலைங்க, ஆக கேவலமாக நூற்றம்பது உடல்களை திருடி, கபர்ஸ்தானை தோண்டி நூற்றம்பது உடல்களை தூக்கிட்டு போயிருக்கான். இப்படி திருடி புழைக்கக்கூடிய ஆக மனித ஜென்மத்தில் இல்லாத கேனிபாலிசம் பாங்க ஒரு கட்டத்தில் மனிதனே மனிதன் சாப்பிடக்கூடிய காலகட்டம். நாகரீகம் வளர்றதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம சொல்லுவோம், கல் தோன்றி மண் தோன்றி அதுவும் தோன்றுவதற்கு எல்லாத்துக்கும் முன்னாடி உள்ள காலம்னு. அந்த காலத்தில் இருந்த பிணங்களை தின்னும் பிணங்களாக நத்தியானுவும் அவனுடைய ஆட்களும் ஃபார் ரைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வலதுசாரிகளும் மாறி இருக்கிறார்கள். இவர்களுடைய தோல்வியை நமது கண்ணுக்கு முன்னாடி பார்ப்போம். ஆனால் இவர்கள் அடுத்து என்னென்ன தகுடு தத்தங்களை கொண்டு வருகிறார்கள் என்பதை இணைந்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.